அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்து மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு நேற்று நீதிமன்றம் இரண்டாவது முறையாக அனுமதி அளித்த பிறகும் அதை வந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசு 144 தடை உத்தரவு இருக்கிறது, அதனால் அனுமதிக்க முடியாது என்று அவர்களை வெளியேற சொல்லியிருக்கின்றது. ஏன் இந்த பிடிவாதம் இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு என்பதுதான் அனைவருக்கும் ஒரு விசித்திரமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த தீபத்தூணில் ஏற்றப்பட்டு வந்திருக்கிறது அந்த தீபம். ஆனால் அதை நீதிமன்றம் தலையிட்டும், மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியும், முருக பக்தர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியும் அதை ஏன் இந்த அரசாங்கம் ஏற்க மறுக்கிறது என்பது தெரியவில்லை. சில அரசியல் கட்சியினர் சொல்லுகிறார்கள், சிறுபான்மையினர் ஓட்டு போய்விடும், சிறுபான்மையினர் ஓட்டு போய்விடும் என்று பயப்படுகிறது என்று. சிறுபான்மையினரின் ஓட்டு போய்விடும் என்று பயப்படுகிறார்கள் என்றால் அப்போ இந்து மக்களாகிய பெரும்பான்மையினர் ஓட்டு இந்த திமுகவுக்கு வேணாமா என்ற கேள்வி எழுகிறது. இந்து மக்களை சிந்தியுங்கள், இனியும் ஏமாறாதீர்கள். நன்றி, வணக்கம்.